ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு morning to afternoon routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா கிச்சனில் இருக்கிற கவுண்டர் டாப்பை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக டீப் க்ளீனிங் வந்து பண்ண போகிறேன். என்னோடய க்ளீனிங் எப்படி இருக்குங்கிறத இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் கொடுங்க.
வெற்றி சவுண்டு கம்மி பண்ணு. தம்பி, அம்மா உன் பைக் எடுத்துட்டு வர, இதை மட்டும் எடுத்துட்டு போயிடு கீழே. ம் போதும். தம்பி, இப்படி ஓரமா போய் உட்காருப்பா. பார்த்து பொறுமையா எடு. ரூம்ல இருந்தது பாரு கீழே. ரூம்ல இருக்கு இருக்கால. பின்னாடி தள்ளி உட்கார். ஐடி கார்டு எங்க வெற்றி? டைம் ஆச்சு பாரு.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பசங்களோட யூனிஃபார்ம் அப்படியே ஃபுல்லாக வந்து காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து 3 யூனிஃபார்ம் வந்து வரும். எல்லோ கலரும் இந்த காக்கி பேண்ட்டும், அதேமாரி பர்பிள் கலரு. வெனஸ்டே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து யூனிஃபார்ம். அது அன்றைக்கி அந்த யூனிஃபார்ம் போட்டிருந்த அன்றைக்கி தான் வந்து கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது கிரேவும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்கும். எல்லோ வந்து பார்த்திங்கன்னா மண்டேவும் தார்ஸ்டேவும் வந்து வரும். பர்பிள் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே ஃப்ரைடே வரும். வெனஸ்டே தான் அந்த கிரே கலர் வரும். இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை ஜடைலாம் வந்து கம்பல்சரி கிடையாது. நம்ம விருப்பம் தான், எந்த ஹேர் ஸ்டைல் வேணாலும் வந்து போட்டுட்டு போகலாம். ரொம்ப ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வரக்கூடாது, அவ்வளோதான். சாதனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போனிடெயில் தாங்க ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் அதை தான் வந்து போட்டுட்டு போவாள். ரெட்டை ஜடை பின்னிட்டு போடானாலும் கேட்க மாட்டேங்கிறா. அதேமாரி தலைக்கு குளிக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிப் மட்டும் வந்து போட்டுட்டு போயிடுவாள், ரொம்ப சிம்பிளாக. வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா இப்போ லேப்டாப்பில் வந்து இந்த கேன்வா ஆப்பை ஏற்றி கொடுத்துருந்தாங்க அவங்க அப்பா. அதில் தான் ஏதோ வந்து எடிட் பண்ணிவிட்டு ஏதோ பண்ணிகிட்ருக்குறான். அதில் வந்து கற்றுக்குறான். அப்போ அவங்க அப்பா அதை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏதோ வந்து பார்த்திங்கன்னா உன்னுடைய அந்த வால்பேப்பர்லாம் இதை வந்து செட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிகிட்டு இருக்கிறான் காலையிலே. உண்மையிலே எனக்கு அந்த கேன்வா பற்றி அந்த அளவுக்கு தெரியாதுங்க. வெற்றிக்குட்டி வந்து இப்போ நல்லா ட்ரை பண்ணுறான், நல்லா வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது அவனுக்கு. நேற்று தான் வந்து ஏற்றி கொடுத்தாங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் கையுமா தான் வந்து இருக்கிறான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. 8 மணி போலெல்லாம் ரெடி ஆயாச்சு. சரி, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குதுங்கிறதுனால இந்த மற்ற சின்ன சின்ன வேலைகள் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
தம்பி, லேப்டாப் எடு, டஸ்ட் பண்ணிட்டு பாரு. ரூம்ல கொண்டு டேபிள்ல வை.
நான் ஷட் ஆஃப்
பொறுமையா எடு. என்னாச்சு? என்ன கேக்குது?
டேய்.
இரு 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 இரு. ஓ.
லேப்டாப் ஆஃப் ஆயிடுச்சு.
நான் மூடிக்கிறேன். Thank you சொன்ன பேச்சு கேட்டதுக்கு. Good bye. Thank you so much. Books எல்லாம் எடுத்து வச்சுட்டியா? ஹிந்தி புக் எடுத்து வச்சியா?
ம்.
ஆ, ஹோம்ஒர்க்லாம் எல்லாம் பண்ணிட்டியான்னு ஒரு வாட்டி செக் பண்ணியா?
ஓகே. ம்.
சரி, அப்போ நீனும் குட் பை. அம்மா ஏன் அங்கே சாக்லேட் கீழே கிடக்கு?
சாக்லேட் மட்டும் அப்படியே கொடுங்க. சூப்பர்.
நான் உங்களை வேலை சொன்னா நீங்க பதிலுக்கு என்ன வேலை வைக்கிறீங்க? ஆ?
இருங்க, நானே எடுக்கிறேன். ஆமா, நீ தான் பதில்.
ஷூ வந்து வெளியில போகும்போது போட்டுக்கலாம் நான் சொன்னேன். இப்பதான் நான் கூட்டுறேன். கைட்டு கொண்டு வெளில வை. போகும்போது போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும். கொண்டு வெளில வை. காலை போடணும்.
அந்த இது எங்க அந்த பேப்பர்மா?
எந்த பேப்பர்ல?
அந்த பேப்பர்.
சாக்லேட் எடுன்னு சொன்னேன், மறந்துட்டியா அதுக்குள்ள? எடு. ஈவினிங் அம்மா சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டு வரட்டா?
எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்கும், சாப்பிடணும்.
ஆ, பிடிக்காது.
அம்மா, ரொம்ப உப்பு போட்டு வேக வைக்காதீங்க.
அப்போ உனக்கு கொய்யா கட் பண்ணி எடுத்துட்டு வரவா?
ஆ, okay okay.
Carrot கேரட்டு கேரட்டு கொய்யா எடுத்துட்டு வரட்டா?
ம். ஆ. ஆ.
நல்ல பிள்ளை. படி, செவன்த் டேபிள் படி. காலையில சிக்ஸ் டேபிள் படிச்சல, கடகடன்னு சொன்னல, இப்போ செவன் டேபிள் படி.
சாப்பிடா. ஆ. ஆ.
உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காந்து படி, கீழே உட்காரு.
ஏன் ஏன் இங்கேயே உட்காந்து படிக்கிறேங்க?
இன்னைக்கு ரூம்ல நான் இதில் ஒட்டி விட்டுறேன், டோரில் ஒட்டி விட்டுறேன்.
எந்த
டெய்லிக்கு அங்கே ரூமில், நம்ம ரூமில்.
ஓகே.
ஓகே, டெய்லிக்கு காலையில் படிக்கணும், சரியா?
7 ஃபஸ்ட்டு வேறு பிடிக்கணும்.
ஃபஸ்ட்டு பில்லு
ஃபஸ்ட்டு பெஞ்சு பிடிக்கணுமா?
ஃபஸ்ட்டு பெஞ்சு அந்த அவங்கவுங்க அந்தந்த பிளேஸில் தானே உட்காருவாங்க. சரி, இந்த அப்படி பேக்கை மாட்டிக்கோ. கீழே போ, அம்மா வரேன். பப்புக்கு கொடு.
லஞ்ச் பேக்கில் வச்சுருவாங்க.
நான் லஞ்சு நான் எடுத்துகிட்டு வரேன். பப்புக்கு கொடு. அது கடிச்சிடாம பார்த்துக்கோ.
ஆ, கடிக்காது தான்.
போ, கீழே ஏறாம தேவன்ட்டேன்.
ஆனால் அது
டைம் எடுத்துகிட்டு வரியா அம்மா?
ஏன் லஞ்ச் பேக் எங்க?
கொடு. இதோ கீழே இருக்கு, எடுத்துட்டு வா.
எதுவும் இல்லை, அது மாட்டிக்கு எதோ ஒரு பூ பட்டுது, பூவில் லீஃபை சாப்பிடுது.
சரி, வரேன்.
அதுக்கப்புறம் இருக்கு.
பாவமாக உட்காந்துருக்காது, அது உட்காந்துருக்கும் அது. சரி தள்ளு. அம்மா காலையில் கீழே இறங்கி வரும்போது விடவே மாட்டேங்குது. உள்ள வை வை வை. கொடை இருக்கா?
இது இது
அது நீ அங்கே நான் அப்புறமா கழட்டு கழட்டு. அப்படின்னா கழட்டி மடிச்சு வை. இரு இரு, இது மாட்டிடுறேன் ஃபர்ஸ்ட். அதை எடு எடு. அம்மா விளக்கு போய் மாட்டிடுறேன். மடிச்சு வை. நான் அழகாக மடிச்சு தானே வெற்றி வச்சிருந்தேன். தள்ளு. அங்கே தண்ணி வேஸ்ட்டாக வருது. கனெக்ட் பண்ணியா இல்லையா? நான் கனெக்ட் பண்ண சொன்னேனே இல்லையே.
ஆனா இது குறுக்கால வந்துடுச்சு.
அந்தாண்ட போய் எடு.
வாங்கிட்டு பாருங்களேன் என்ன பண்ணுதுன்னு. அம்மா அங்க பக்கத்துல பாருங்க. மிஸ்டர் ராபர்ட்.
ஓடுதா? ஓடுது. சரி, வா வா வா, டைம் ஆச்சு வா.
காலையில் பசங்களை கிளப்புறது வந்து அந்தளவுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய போராட்டமெல்லாம் இருக்காதுங்க. அதுங்க சமத்தா வந்து கிளம்பிடுவாங்க. என்றைக்காவது தான் வெற்றி குட்டி கொஞ்சம் சேட்டை பண்ணுவோம், அன்றைக்கி தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். மற்றபடி நாட்கள்லாம் பசங்க அழகாக வந்து கிளம்பிடுவாங்க. பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே பக்கத்தில் கோயில் இருக்குது, கோயில் போயிட்டு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 8:50 9 மணிக்குள்ளே வந்து ஆகிடும். ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இன்றைக்கி கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட தான் செஞ்சேன். இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி சேனக்கிழங்கு, சில பேர் சேப்பக்கிழங்குன்னு சொல்கிறீங்க, நாங்கள் இது வந்து சேனக்கிழங்கு தான் வந்து சொல்லுவோம். அதை போட்டு வந்து பருப்பு குழம்பு வந்து வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முட்டைக்கோஸ் இருந்தது, முட்டைக்கோஸ் பொரியல் தான் வந்து பண்ணியிருந்தேன். முட்டை இருந்தது, முட்டை ஆம்லேட் வந்து போட்டு கொடுத்துட்டேன் பசங்களுக்கு. எனக்கு முட்டை ஆம்லேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கொஞ்சமாக மிளகுத்தூள்லாம் போட்டு பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய யூடியூப் ஒர்க் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிச்சன் க்ளீனிங் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எண்ணெய் காலியாகிடுச்சு, ரேஷன் வாங்கிட்டு வந்தேன், எண்ணெய் அப்படியே தான் வந்து வச்சுருக்கிறேன். பாட்டில்லாம் வந்து முன்னாடி வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து அந்த எண்ணெயெல்லாம் காய்ச்சி ஆற வச்சுட்டு பாட்டிலில் வந்து ரீஃபில் பண்ணணும். இந்த சுட்ட எண்ணெய், அதாவது இந்த நம்ம அந்த பஜ்ஜி வடை போடுறது, இந்த அப்புறம் இந்த அப்பளம் வத்தல் பொரிக்கிற அந்த எண்ணெய்லாம் தனியாக அந்த மாதிரி சம்படத்தில் வந்து ஊற்றி வச்சுருப்பேன். லாஸ்ட் டைம் கூட இந்த குழம்பு நான் ஒரு வாட்டி வந்து சொல்லியிருந்தேன் விலாகில். அதுக்கு அந்த குழம்பு வந்து கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்காதா அந்த கிழங்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த லைட்டாக அந்த கொழ கொழப்பு இருக்க தான் செய்யும். இருந்தாலும் எனக்கு இது வந்து காரக்குழம்பு வைக்கிறதோட வறுவல் பண்ணுறதோட எனக்கு பருப்பு குழம்பு வச்சா மட்டும்தாங்க ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி பருப்பு குழம்பாக தான் வந்து வச்சுருந்தேன். இதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எல்லாம் ஒரே மெத்தடில் தான் வந்து நான் வைப்பேன். ஆனால் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படும். ஆனால் நல்லா இருக்குங்க பருப்பு குழம்பு வச்சாதான். கண்டிப்பாக இதுவும் வந்து நான் செய்யும் போது ஷேர் பண்ணுறேன். நம்மளுக்கு எப்போதுமே சாப்பிட உக்காந்தோம்னா ஒன்று டிவி இருக்கணும், அப்படி இல்லைன்னா கையில் ஃபோன் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாப்பாடு உள்ளே இறங்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிவியில் வந்து படம் போட்டு விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காலையில் விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு யூடியூப் ஒர்க்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னோடய கிச்சன் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கவுண்டர் டாப்பில் ரொம்ப கசகசன்ட்டு திங்ஸ் வச்சுருக்க மாட்டேன். அந்த ஒரு கார்னரில் கொஞ்சம் வந்து இருக்கும், அவ்வளோதான். மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு, அந்த கேஸ் ஸ்டவ், இந்த டைல்ஸு, இந்த ஜன்னல் எல்லாமே வந்து நல்லா டீப் க்ளீனிங் வந்து பண்ணிவிடுவேன். இடையில ரொம்ப கொஞ்சம் பிசு பிசுப்பாக தெரியிற மாரி இருந்தால் அன்றைக்கி வந்து நான் செஞ்சிருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ண போகிறேன். கவுண்டர் டாப்பில் ரொம்ப திங்ஸ் வந்து இருக்காதுங்க. அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் கார்னரில் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு புளி ஜாடி, மற்ற இந்த மசாலா ஐட்டம் ஜாடியில் வந்து வச்சுருப்பேன். ஸ்பூன் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பாட்டிலு, அதில் வந்து அந்த இடிக்கிற கல் எல்லாமே அந்த கார்னரில் வந்து இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா 2 அஞ்சரை பெட்டி வந்து வச்சுருப்பேன். அவ்வளோதான். கவுண்டர் டாப்பில் ரொம்ப திங்ஸ் வந்து இருக்காது. அதுமாரி ஜன்னல்லையும் வந்து நான் எதுவும் வந்து மாட்டி விட மாட்டேங்க. அது என்னமோ மாட்டி விட்டால் ரொம்ப பார்க்க கச்ச கச்சன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்கனால அதே வந்து நான் ஜன்னலில் அந்த ஸ்பூனு, அந்த தட்டு வைக்கிற ஸ்டாண்டு அதெல்லாம் வந்து மாட்டி விட மாட்டேன். ப்ளைனாக தான் வந்து இருக்கணும் எனக்கு. மாதத்துக்கு ஒரு தடவை இது க்ளீன் பண்ணணும்லாம் ரொம்ப மோசமாக பிசு பிசுன்ட்டு ஆகிடுது. அதனால தான் கொஞ்சம் சிரமம் பக்கமாக இப்போ க்ளீன் பண்ணிவிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கவுண்டர் டாப்பில் வச்சுருக்க திங்ஸ் எல்லாமே ஓரளவு எல்லாமே காலியாக தான் இருந்தது. சரி ஒரேடியாக நம்ம விளக்கிட்டு காய வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணிடலான்ட்டு தான் இன்றைக்கி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால தான் காலையில் ரொம்ப சிம்பிளான சமையல் வந்து செஞ்சேன். மேக்ஸிமம் எப்போதும் இந்த க்ளீனிங் வேலை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தேன்னா அன்றைக்கி சமையல் வேலையை ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிருவேன். ஏன்னா அந்த சமையல் வேலையும் ரொம்ப ஹெவியாக செஞ்சுட்டு இந்த வேலையும் கொஞ்சம் வந்து அதிகமாக தான் இருக்குது. இந்த வேலையும் செஞ்சோம்னா கொஞ்சம் டயர்டாகிடுங்கிறதுனாலே நான் சமையலை ரொம்ப சிம்பிளாக பண்ணிவிட்டு இந்த வேலையை வந்து நான் செய்கிறது. பெரும்பாலும் நம்ம வீட்டில் சமையல் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே வந்து முடிச்சாச்சு. கிச்சன் க்ளீனிங்கில் நான் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க வந்து பண்ணுவாங்க. நான் இந்த டிப்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் க்ளீன் பண்ணுற அந்த அதாவது டீப் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருந்தேன்னா கவுண்டர் டாப்பில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு விளக்கிட்டு அதை காய வச்சுருவேன். அது காயிற கேப்பில் தான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல், அந்த கம்பி, அதுக்கப்புறம் டைல்ஸு, கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் இதெல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவிடுவேன். அதுவும் ஒரேடியாக தேய்ச்சி கழுவ மாட்டேன். ஃபஸ்ட்டு ரைட் சைடு இருக்கிற அந்த ஜன்னல், அந்த கவுண்டர் டாப் வந்து தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். அதுக்கப்புறமா இந்த சைடு இருக்கிற ஜன்னல், கேஸ் ஸ்டவ், இந்த கவுண்டர் டாப், அப்புறம் சிங்க் கடைசியாக வந்து அந்த டைல்ஸ் சுற்றி வந்து தேய்ச்சி கழுவி விடுவேன். இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் பண்ணுவேன். ஏன்னா நான் சோப்பு போட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுறதுனால மொத்தமாக எல்லாத்தையும் வந்து சோப்பு போட்டு தேய்ச்சிட்டு கழுவுனோம்னா கழுவுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வந்து தெரியும். அதனால தான் வந்து பார்ட் பார்ட்டாக வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விடுவேன். எனக்கு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விடுறதோட நல்லா தண்ணி அதிகமாக கொஞ்சம் ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டால் தாங்க மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கழுவி விட்டதுக்கப்புறமா நல்லா வந்து வைப் பண்ணி விட்டுட்டு ஒரு காஞ்ச துணியால் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுடுவேன். அப்போ தான் வந்து பார்க்க நல்லா பளிச்சுன்னு பளபளன்ட்டு வந்து இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கி வச்சுருக்கிறதெல்லாம் காஞ்சிருக்கும். அப்புறம் அதில் ரீஃபில் பண்ணுறதெல்லாம் பண்ணி அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக எனக்கு ஒரு ஒரு கவுண்டர் டாப்பு இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் தான் வந்து ஆகும். நம்ம ரேஷன் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுறதுனால அது ரொம்ப ஆயில் பிசு பிசுப்பாக தாங்க அது ஆகுது. அதை நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறது. கிச்சனை மட்டும் நான் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 4-5 நாள் வந்து எடுத்துப்பேன். தொடர்ந்து கிடையாது. அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவேன். பெரும்பாலும் நான் அதிக நேரம் இருக்கிறது வந்து இந்த கிச்சனில் தாங்க. அதனால தான் இந்த கிச்சனை வந்து நான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வச்சுக்கணும்னு வந்து விரும்புவேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கும் ஒரு ஆசை கொடுக்கும். கடைசியாக தாங்க வந்து அந்த சிங்க்கு சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவேன். கண்டிப்பாக அதையும் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி டீப் க்ளீனிங் பண்ணால் தான் வந்து ரொம்ப உப்பு கரை பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா அதிகமாக தண்ணி புழங்குற இடம் வந்து அதுதான். அதனால் வந்து சில தண்ணி வாட்டம்லாம் ரொம்ப உப்பு கரை பிடிச்சிரும். அது அப்பப்போ வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி கழுவி விட்டால் தாங்க ரொம்ப உப்பு கரை பிடிக்காமல் வந்து இருக்கும்.
எல்லா வேலையும் முடிஞ்ச கையோடவே வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கிட்டு வந்த எண்ணெயை நான் அப்படியே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். எப்போதுமே அதை வந்து அந்த புளியும் உப்பும் போட்டு வந்து காய்ச்சிடுவேன். அப்போ தான் அதில் இருக்கிற பித்தத்தெல்லாம் வந்து எடுத்துடும். அதுக்கப்புறமா தான் எப்போதுமே நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் ஒரு தடவை நான் இதை வந்து ஒரு விலாகில் காமிக்கும் போது இதேமாரி வந்து ரேஷனில் கொடுக்குற எண்ணெயை வந்து காய்ச்சிட்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது எப்படின்னு வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். காய்ச்சிட்டு யூஸ் பண்ணணுமா இல்லை காய்ச்சாமல் தான் யூஸ் பண்ணணுமாங்கிறத தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அது எண்ணெய் காஞ்சிட்ருக்கிற டைமில் வந்து எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதும் மாரி ரீஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அடியில் வந்து எதாவது பிளேட் வந்து வச்சுக்கணும். நான் எப்போதும் அப்படி பண்ணுவேன். இன்றைக்கி அது வந்து பண்ணலை. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் கொட்டும் போது கீழே கொட்டிடுச்சு. எனக்கு அது ஏதாவது ஒன்று கொட்டுச்சுன்னா கையோடவே அது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தது வந்து நான் பண்ணுவேன். அதை தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன்.
கீழே பிளேட் வச்சு பண்ணும்போது கொட்டினா கூட அந்த பிளேட்டோட வேலை முடிஞ்சிடும். அது பிளேட் கழுவுறதோட முடிஞ்சு போச்சு. இப்போ இதுமாதிரி இந்த கவுண்டர் டாப் லைட்டாக துடைக்கணும். அதுக்கப்புறம் அந்த துணியை அலசணுன்ட்டு எக்ஸ்ட்ரா வேலை தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சம்படம், அப்புறம் மிளகாத்தூள் வச்சுருக்கிற அந்த பாக்ஸில் காலியாக தான் இருந்தது. அதுவும் கையோட வந்து விளக்கிட்டு வந்து அதுலேயும் கொட்டி வச்சிட்டு இருந்தேன். இந்த கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு, சோம்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலில் வச்சுருப்பேன். இந்த ஜாடியிலலாம் இப்போ நான் என்னென்ன ஸ்டோர் பண்ணுறங்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே இந்த ஸ்டாண்டில் வச்சு கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே வந்து வச்சுருப்பேன். நமக்கு சமைக்கும் போது அப்படியே டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணி ஈஸியாக இருக்கும். மற்ற ஐட்டம் எல்லாமே வந்து ஷெல்ஃபில் வந்து செம்படத்தில் பெரிய பெரிய பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன். வழக்கமாக எந்த ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு டீயோ காஃபியோ போட்டு குடிச்சிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி என்னமோ அது தோணலை. வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து அடுப்பில் பால் வச்சேன், காஃபி போட்டு குடிக்கணும் போல் இருந்தது. ஒரு 12 மணி போலெல்லாம் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அந்த எண்ணெயை வந்து காய்ச்சி வச்சுட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறமா தான் அந்த பாட்டிலில் வந்து ஊற்றி வைக்கணும். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான். வெற்றிக்குட்டி வேணான்ட்டான் காலையில், அவனுக்கு மட்டும் வந்து கொய்யா வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இப்போ ஒன்று லைட்டாக பழமாக இருந்தது, அதை தான் வந்து சாப்பிட போகிறேன். சக்கரவள்ளி கிழங்கு சாதனாக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இப்போவே வந்து வேக வச்சுட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் இந்த வேலைலாம் செஞ்சதுனால கொஞ்சம் டயர்டாக இருந்தது. போய் படுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் ஏஞ்சி வந்து வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக தான் வந்து இருக்குது. சரி கையோட இதையும் வந்து வேக வச்சிட்டோம்னா இந்த வேலையும் முடிஞ்சிருமே அப்படிங்கிறனால தான் அடுப்பில் வச்சுட்டு எனக்கு ஒரு காஃபி போட்டு குடித்தேன். இன்றைக்கி காலையில் ஒரு 8 மணிலேருந்து மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இன்றைக்கி இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.